அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
அன்பார்ந்தோருக்கு என் அன்பு வணக்கங்கள். திராவிட முழக்கம் என்கிற இந்த புதிய சேனலின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். 1962ஆம் ஆண்டு டெல்லியில் நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகிற போது, நான் திராவிட மரபு வழி பிரிவை சார்ந்தவன், நான் திராவிடன் என்று என்னை சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன் என்று பிரகடனப்படுத்தினார். அந்த திராவிட உணர்வுகளை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் கவிதைகளாக வடித்தார். ஏராளமான திராவிட உணர்வு கவிதைகள், எழுச்சி கவிதைகள். அவைகளில் ஒரு கவிதையை உங்கள் முன்னால் படைக்கின்றேன். கோட்டை நாற்காலி இன்றுண்டு நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை. கோட்டை நாற்காலி இன்றுண்டு நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை. கேட்டை விளைத்து திராவிடர் கொள்கையை கிள்ள நினைப்பது மடமையாம் செய்கை. கேட்டை விளைத்து திராவிடர் கொள்கையை கிள்ள நினைப்பது மடமையாம் செய்கை. திராவிட இயக்க உணர்வு கொள்கைகளை, திராவிடர் உணர்வுகளை அழிக்க நினைப்பது மடத்தனமான செயல் என்பதைத்தான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் கேட்டை விளைத்து திராவிடர் கொள்கையை கிள்ள நினைப்பது மடமையாம் செய்கை. கோட்டை நாற்காலி இன்றுண்டு, கோட்டை நாற்காலி இன்றுண்டு நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை. காட்டை அழிப்பது கூடும், காட்டை அழிப்பது கூடும், அலை கடலையும் தூர்ப்பதும் கூடும். காட்டை அழிப்பது கூடும், அலை கடலையும் தூர்ப்பதும் கூடும். மேட்டை அகழ்வதும் கூடும், மேட்டை அகழ்வதும் கூடும், விரி விண்ணை அளப்பதும் கூடும். மேட்டை அகழ்வதும் கூடும், விரி விண்ணை அளப்பதும் கூடும். ஏட்டையும் நூலையும் தடுப்பதும் கூடும், ஏட்டையும் நூலையும் தடுப்பதும் கூடும். உரிமை எண்ணத்தை மாற்றுதல் எப்படி கூடும்? திராவிட உரிமை எண்ணத்தை மாற்றுதல் எப்படி கூடும்? கோட்டை நாற்காலி இன்றுண்டு நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை. அடக்குமுறை செய்திட முடியும், அடக்குமுறை செய்திட முடியும். கொள்கை அழிக்கும் முறை எவ்வாறு முடியும்? அடக்குமுறை செய்திட முடியும், கொள்கை அழிக்கும் முறை எவ்வாறு முடியும்? ஒடுக்கு சிறை காட்டுதல் முடியும், உணர்வு ஒடுக்குதல் எவ்வாறு முடியும்? ஒடுக்கு சிறை காட்டுதல் முடியும், திராவிட உணர்வு ஒடுக்குதல் எவ்வாறு முடியும்? திடுக்கிடச் செய்திடும் முன்னை, திடுக்கிடச் செய்திடும் முன்னை இத்திராவிடர் எழுச்சியை மாற்றவா முடியும்? திடுக்கிடச் செய்திடும் முன்னை இத்திராவிடர் எழுச்சியை மாற்றவா முடியும்? கோட்டை நாற்காலி இன்றுண்டு, கோட்டை நாற்காலி இன்றுண்டு, நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை. அந்த கோட்டை நாற்காலி கொண்டு போன திராவிட காளைதான் அன்று புரட்சி கவிஞர் பாடிய அந்த காலத்தில் கோட்டை நாற்காலி கொண்டு போன திராவிட காளைதான் பேரறிஞர் அண்ணா. அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திராவிட உணர்ச்சி அலைகளையெல்லாம் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய திராவிட எழுச்சி உணர்வுகளையெல்லாம் இந்த நாட்டில் காடு கரை மூலை முடுக்கு அத்தனை திசைகளிலேயும் சந்து பொந்து இண்டு இடுக்குகளிலே எல்லாம் அந்த திராவிட இயக்க உணர்வுகளை, திராவிடர் உணர்வுகளை ஒலிக்கச் செய்தவர், முழங்கச் செய்தவர் அண்ணா அவர்களின், பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழித்தோன்றலாய் வந்துதித்த எம்ஜிஆர் அவர்கள். எங்கேயோ இந்த நாட்டின் கடைக்கோடியில், கிராமத்தில், பட்டிக்காட்டுல ஆடு மேடு மேய்க்கிற நம்முடைய தமிழர்கள், திராவிட இனவழி தமிழர்கள் கோவணம் கட்டி கொண்டு ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற அந்த எங்கேயோ மூளை இந்த நாட்டின் இந்த ஒரு கடைக்கோடியில் அந்த சாதாரண ஒடுக்கப்பட்ட தமிழன் கூட அந்த ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிற போது அச்சம் என்பது மடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று ஆர்ப்பரிக்க வைத்தது யார்? அண்ணா அவர்களின் வழித்தோன்றலான எம்ஜிஆர். அவர் ஒலிக்க வைத்த நாடு மேடெல்லாம் காடுகரையெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஒலிக்கச் செய்யப்பட்ட அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்கிற அந்த திராவிட முழக்கம் இந்த மண்ணுள்ளவரை அந்த விண்ணுள்ளவரை ஒலித்துக் கொண்டே இருக்கும். இந்த திராவிட முழக்கம் விண்ணும் மண்ணும் உள்ளவரை முழங்கும், ஆர்ப்பரிக்கும் என்று கூறி இனி தொடர்ந்து உங்களுடன் திராவிட இயக்க வரலாற்று செய்திகளை, ஆன்மீக வரலாற்று இயக்க செய்தி, வரலாற்று செய்திகளை எல்லாம் உங்களோடு தொடர்ந்து என்னுடைய உணர்வுகளை, கருத்துக்களை பகிர்ந்து கொள்வேன் என்று கூறி இந்த புதிய திராவிட முழக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், மற்றவருக்கும் அனுப்புவதற்கு ஷேர் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.